ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தஞ்சம்மாள் வந்து நம்ம திருக்கச்சி நம்பிக்கை சாதம் போடுறதை பற்றி பார்த்தோம். அது டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் ராமானுஜர் என்ன நினச்சார் அப்படின்றதையும் திருப்பி ஒரு தடவை ரீகேப் பண்ணிக்கலாம். ஒரு பக்தியாக இருக்கிறவர் தாழ்ந்த குலத்தில் பெருமாளுக்கு சேவை பண்ணுறவாளோட உத்திஷ்டத்தை சாப்பிட்டாலும் நமக்கு ஒரு புண்ணியம். உடனே இதை படிச்சுட்டு உடனே திருக்கச்சி நம்பியை சாப்பிட கூப்பிட்டுட்டார். சரி, இவர் தான் மகான் நமக்கு தெரிஞ்சு, இவர் சாப்பாடு சாப்பிட்டாலாவது நமக்கு மனசில் வந்து நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சாயந்தரமாக போயிட்டார். அவரோட திருமாளிகைக்கு போய், ஐயனே என்னோடய திருமாளிகைக்கு வரணும், நாளைக்கு பகல் பொழுதில் அமுது உண்ண வாங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாச்சு. அவரும் சரிட்டார், சரி அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் இப்போ என்னாச்சு, ஓடி வந்தார். பொன் மனைவி கிட்ட சொன்னார், ஒரு பரம பக்தர் வரப்போகிறாரு, நீ சன்ன அறுசுவை உணவு பண்ணணும். கடகடன் அவளை வந்து சமையல் பண்ணி முடிச்சிட்டா. முடிச்சுட்டு ரொம்ப கூப்பிட போயிட்டார் அவரை, கூட்டின்னு நம்ம ஆற்றுக்கு வரலான்னு இல்லையா. அதுக்கப்புறம் என்றைக்குமே கூப்பிடுறவால வாசல் தேடி கொண்டு கூட்டுன்னு வரணும்னு சொல்லிட்டு இவரே போயிட்டார். அதனால் ராமானுஜர் வந்து இப்படி வரும்பொழுது இந்த நம்ம திருக்கச்சி நம்பர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம வந்து மேல் என்ட்ரன்ஸாக போகிறது நல்லதில்லை, நம்ம வந்து பிராமணர் இல்லையே அப்பிராமணராச்சே, அவள் தான் நேராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் போகும்போது அவர் இப்படி வந்துட்டார், பின்பக்கமாக பயந்து பயந்து வர்றார். அவ நினச்சா ராமானுஜர் ஏதோ பிராமணருக்கு தான் விருந்து கூப்பிட்றாரு நினச்சி தஞ்சமாக அவ்வளோ பண்ணிட்டு இருந்தா. அவள் தான் அதை ஜாதி மதம் பார்க்குறவளாச்சே, பிராமணா மாதிரி சமையல் பண்ண சொன்னார். அம்மா உன் கணவன் எங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. சுவாமி உங்களை அழைச்சி வர தான் போயிருக்காரு, இதோ கொஞ்ச நேரம் இருங்கோ அப்படின்னாரு. இல்லைம்மா எனக்கு வந்து கோவிலுக்கு போகணும்மா, சேவை பண்ணணும்மா, நான் தான் விசிறி கைங்கரியம் பண்ணுறேன்ல பெருமாளுக்கு அப்படின்னு சொன்னார். உடனே சரி ரொம்ப நிம்மதியாக போச்சுன்னு சொல்லி இடக்கழிலே உட்காத்தி வச்சு இலை போட்டு அன்னம் விட்டு கரமது குழம்பு சாத்தமது திருக்கமனது என்னென்னவோ எல்லாமே வடை பாயசம்னு நல்லா தான் பண்ணா. ஆனால் போட்ட விதம் அப்படின்னா, நம்மளாம் தான் போடுறீங்களா, இன்னும் கொஞ்சம் வேணுமா, அதோ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்களேன், இது ரொம்ப நல்லா இருக்கும் இப்படிலாம் கொஞ்சம் பரிமாறுவோம். அந்த மாதிரிலாம் இல்லைன்னா அறுசுவை உணர்வு வாயை மூடிட்டு கட கடகடன்னு போட்டால் அவர். ஆனால் நம்ம திருக்கச்சி சுவாமி நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக தான் போனார். அவர் எதையும் கவனிச்சிக்கல. டக்குன்னு அவர் சாப்பிட்ட உடனே டக்குன்னு எழுந்தா இலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு எச்ச புரட்டி அந்த மாதிரி மேற்கொண்டு காரியங்கள் பார்த்தா ஒரு இன்முகம் கொஞ்சம் லேக்காக இருந்தது. எச்ச புரட்டி எல்லாம் முடிச்சு விட்டா, தொடச்சி அலம்பி கிளம்பி இவர் போயிட்டு வரார். ஐயோ வீடே தீட்டாயிடுச்சுன்னு சொல்லி வீட்டையே துடைக்க ஆரம்பிச்சு விட்டாவோ. இவர் என்ன நினச்ச,
அவர் சாப்பிட்ட உத்திஷ்டம் இருக்கும்னு நினச்சாரு.
வந்தார். வந்து போட்டால் இவன் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த உணவு அதில் வச்சிருந்ததெல்லாம் பிச்சைக்காரன் இருக்கான், அவளுக்கும் தூக்கி போட்டு விட்டா. வாசல் வந்து பிச்சைக்காரனுங்க அந்த இலையை தூக்கி போட்டு இதில் சாப்பாடு இருக்குது இதையும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவரோட மிச்சமே இருக்கக்கூடாதான் தீட்டுன்னு சொல்லிட்டு ஓட்டமும் நடையுமா வந்தவர் திருக்கச்சி இல்லை, அம்மா போயிட்டார் சுவாமிகள். திருப்பி குளிச்சுட்டு வேறு சமையல் பண்ணிட்டு இருக்காவு. என்னம்மா ஆச்சு, ஏன் திருப்பி திருப்பி குளிச்சுட்டு இருக்க, ஏன் சமையல் பண்ணிட்டேன் அப்படின்னு. உடனே கோபமாக வந்தது, ஆத்துக்கார பார்க்கவே பிடிக்கல, வந்து நம்மளை காற்றுலேருந்து ரொம்ப டென்ஷன் படுத்திட்டாரேன்னு சொல்லி.
அப்பிராமணரை கூட்டுட்டாரேன்னு.
அப்போ ஆச்சாரமான வேலையா? ஆமாம், அவர் வந்தார் வரதராஜன் கைங்கண்டி வண்ணமாக ஒரே ஓட்டமாக ஓடிட்டார். பரிமாறின திருப்தியாக தான் சாப்பிட்டார். அப்புறம் அப்படின்னாரு. அவர் வைசியராச்சே, நாம பிராமணர், அதில் இடக்கையில் தான் வச்சு சாப்பாடு போட்டேன். அதுக்கப்புறம் அவர் சாப்பிட்ட இடத்துல அந்த எச்சை பரட்டி அந்த இடத்த சுத்தம் பண்ணி அந்த எச்சையிலையும் தூக்கி வெளியில் கொடுத்துட்டு, சரி அது சாப்பாடு மிச்சம் எங்கே, அது எதுக்கு நம்ம வச்சுக்கணும், அதெல்லாம் வாசலில் இருக்கிற தூக்கி கொடுத்துட்டேன். குளிச்சுட்டும் வந்துட்டேன், புது சமையல் ஆயிட்டு இருக்கு, இருங்கோ சாப்பிடுங்கோ. அப்படியே சாட்டையால் அடிக்கிற மாதிரி ஆயிடுத்து அவருக்கு. இவரை சாப்பாடு போட்டு இவர் சாப்பிட்ட மிச்சத்தை சாப்பிடணும்னு வரவளுக்கு இவ இந்த மாதிரி பேசினது காமிச்சதுக்கப்புறம் கண்ணில் தண்ணி வருது. அம்மா வேற இல்லை ஆறுதல் சொல்கிறதுக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தெரியாது இவளை கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு தோணி போச்சு. மிச்ச உணவாது கிடைக்கலையே, நான் என்ன பண்ணுவேன்? ராமானுஜர் பெண்ணே, பாகவதாளுக்குள்ளே ஏதுமா ஜாதி மதம், இதெல்லாம் இந்த மாதிரி ஈன புத்தியெல்லாம் என்னோட விட்டுடுமா, அடியார்கள் எல்லாம் சமந்தாமா, அவருக்குள்ளே ஏற்றத்தாழ்வே கிடையாதும்மா அப்படின்னாரு. இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாத, உனக்கு இது முதல் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி அழாத குறையாக சொல்லிட்டு போயிட்டார். ஓடி போய் திருக்கச்சி நம்பியை பார்த்தார். சேவை பண்ணிட்டு இருந்தார். மனசே கஷ்டமாக இருந்து அவருக்கு, சொல்லிக்க முடியல. ரெண்டாவதுக்கு
ஒரு பணியாள் சுவாமிக்கு
அவருக்கு எண்ணெய் தேய்ச்சி பணிவிடை எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப களைப்பாக இருந்தார். ராமானுஜர் கேட்டார், ஏன்பா அவ்வளோ களைப்பாக இருக்க? இல்லை சுவாமி, எனக்கு ஒரே பசிக்குது சுவாமின்னார். அட கடவுளே, நீ முதல்ல அந்த எண்ணெயை வை, எனக்கு அப்புறம் நான் தேய்ச்சிக்கிறேன், நீ போய் முதல்ல சாப்பிட்டுட்டு வா அப்படி சொல்லிட்டு மனைவி உள்ளுக்குள்ளே இருந்தார். ஏன்னா இவாத்து வாசலில் தான் உட்காந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்கார் அவர். உடனே, ஏம்மா இந்த சகோதரர் ரொம்ப பசியாக இருக்கிறது தானே சாப்பாடு கொடுமான்னு. உடனே அவள் பார்த்தா இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி விட்றவன் வெறுப்பாய் போச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஏம்மா இவனை கொஞ்சம் சாப்பாடு கொடுன்னு சொன்னமே, ஏம்மா காதில் விழாத மாதிரி இருக்க, ஒரே பசிக்கிறதுன்னு சொல்கிறாம்மா அப்படின்னதுக்கப்புறம் இன்னமும் கோவம் வந்துருச்சு அவளுக்கு. என்ன எடுத்து சொல்லியும் அவன் வந்து சொன்னுமே கொடுக்கல, காதிலே விழாத மாதிரி இருந்துட்டான். என்னம்மா இது, ஏன் இப்படி, ஏன் சாப்பாடு போடலை? இந்த பாருங்க, இந்த மாதிரி யாரும் இன்னும் ஆற்றுல இன்னும் சாப்பிடல, அதுக்குள்ளே யாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்படின்ட்டார். ஒரே மனசு கஷ்டமாகிடுது. உடனே கோவிலேருந்து பிரசாதத்தை வாங்கி கொடுத்துட்டார். சரி, என்ன இது இப்படிலாம் பண்ணுறாளே, இது மாதிரி ரெண்டாவது உனக்கு தர இனிமேல் எனக்கு பொறுமையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்குள்ளே திருக்கச்சி நம்பி வந்து திருப்பதிக்கு போயிருந்தார். அவரும் வந்துட்டார். கொஞ்ச நாள் அவர் ஊரில் இல்லை. ரொம்ப சந்தோஷம் பேசின்றார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பகவானையே பார்த்த மாதிரி இருந்தது அவருக்கு. இப்படிலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். திருக்கச்சி நம்பியை பார்த்து நிறைய பேசிட்டு இருந்தார். திருக்கச்சி நம்பியோட ஞான உபதேசங்கள்லாம் செஞ்சுட்டு ஆனந்தமாக பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி சமயத்துலலாம் பாருங்கோ, அதுதான் ஆளவந்தார் மறைவுக்கு பிறகு வந்து எங்கேயுமே அவர் வந்து இதுக்கே போகலை இல்லையா, ஸ்ரீரங்கத்துக்கே போகலை. அவரும் தன்னோட வேலையை தான் பார்த்துட்டே இருக்கார். ஆனால் எங்கள் கூட்டின்னு வரணும்னு ஒரே ஆசை.
ராமானுஜரை
சரி, பெரிய நம்பி மனசுலேயே இருந்தார். நம்மளும் போகணுன்ட்டு இவரும் வராரு. இவா ரெண்டு பேரும் மதுராங்கத்தில் சந்திக்கிறார். பெரிய நம்பி தன்னோட தேவியோட காஞ்சி மாநகர் நோக்கி பயணமானார். 4 நாளைக்கு அப்புறம் மதுராந்தகம் வந்திருக்காரு. அதே ஏரிக்காத்த நாம்பர் கோயிலில் குளக்கரையில் உட்காண்டிருக்காரு. ராமானுஜரும் கரெக்டாக மதுராந்தகத்துக்கு பெருமாளை சேவிக்க வராரு. இவரும் அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துக்கு தான் போகிறார். கும்பிட பெண்ணதையும் குறுக்க வந்தது மாதிரி வந்தார். சந்தோஷம் பேசினார். இவர் மாதிரி அங்கேயே வந்து ஆற்றுக்கு போக கூட முடியல, இங்கேயே நீங்கள் எனக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஆற்றுக்கு கூட போகாத அந்த மதுராங்கத்திலே பஞ்சசம்ஸ்காரம், தீயில் பொழிகின்ற செஞ்சுடர் ஆழி திகழ் சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒத்துண்டு நிற்கை, அதாவது வலது கை தோளில் சக்கரமும் இடது கையில் சங்கும், இதுதான் தாப சம்ஸ்காரம். அப்புறம் நெற்றி, நாபி, மார்பு, கழுத்து, 2 தோள்கள், பிடரி, பின் இடுப்பு, உடல் பாகங்களில் கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணா, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா அப்படின்னு தியானித்து திருமண் காப்பெல்லாம் அளிக்கணும். அப்புறம் கோத்திரம், சூஸ்திரம் முதலிய சரீர சம்பந்தமான சிறப்புகளை விடுத்து ஆத்மாவுக்குரிய ஒருபடியான தாசிய நாமாவை அடியேன் அப்படின்னு சேர்த்துக்கணும். வைஷ்ணவதாசன், பராங்குசதாசன், பரகாலதாசன், ராமானுஜதாசன் அப்படின்னு விற்பனம் பேர். நாலாவது, வேத சுருக்கமாய் சகல சாஸ்திர தாத்பரியமாய் விளங்கும் ஞான ஒளி நல்கும் மந்திரங்களை உபதேசிக்கணும். இது மந்திர சம்ஸ்காரம். ஷரீரம், ஆன்மா இவைகளை பற்றி காமம், ஞானம் அப்படின்ட்டு போக்கு வீடாக வெளிப்படும் வழியாக அமையும்படி பெருமாளோட மூர்த்திய யக்ஞ வேள்வி இதிலெல்லாம் வழிபடணும். அதாவது யாக சமஸ்காரம்லாம் பண்ணிக்கணும். அதாவது டெய்லி பெருமாளை நல்லா சேவிக்கணுன்ட்டு. இந்த ஐந்தும் பெற்றவரே வைஷ்ணவ நெறிக்குரிய அதிகாரி. ஐந்தும் தெரித்தவரே ஐயங்கார். ஐயங்கார்னுக்கு பேருன்னா என்னென்னா இந்த 5 இருக்கணுமா.
சங்கு சக்கரம் பெருமாளை தரிச்சு மார்பு நெட்டிலெல்லாம் தோல் திரும்ப நெட்டுக்கணும். அனாவசியமான இந்த கோத்திரம் சுஸ்திரத்தெல்லாம் விட்டுட்டு தாசிய பாவத்தோடு இருக்கணும். அடியேன் தாசனுக்கு தாசனுக்கு தாசன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வேத சுருக்கமாய் சகல சாஸ்திர தாத்பரியமாக விளங்கும் ஞான ஒளிகளுக்கும் மந்திரங்களை உபதேசம். ஏதாவது ஒரு மந்திரத்தை பெருமாளை ஜபிக்கணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஆச்சாரியன் என்ன நாம சொல்லிக்கிறோம் அது. அதுக்கப்புறம் சரீரம் ஆத்மா காமம் எல்லாம் விட்டுட்டு வேள்வியெல்லாம் பண்ணி பெருமாளோட வழிபாடை நித்தியமாக பண்ணணும். இதுதான் பஞ்சசம்ஸ்காரம்னு பேர். அப்படியே அங்கேயே பண்ணிவிட்டு காஞ்சிபுரத்துக்கு அஷன் வந்தார். சுவாமி எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் பண்ண புண்ணியம் தான் வாங்கோ எங்கள் காத்துக்குன்னு அஷன் வந்துட்டார். பக்கத்தில் வீடு பார்த்து கொடுத்து அவரை வச்சுட்டு நீங்கள் எனக்கு டெய்லி எனக்கு காலக்ஷேபம்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தார். ராமாயணம், அதுக்கப்புறம் நம்மாழ்வாரோட திருவாய்மொழி இதெல்லாம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பக்கத்துலேயே வீடு பார்த்துட்டு இருந்தார். அதே ஆனால் இந்த வாட்டி என்ன ஆச்சு அப்படின்னா, கடைசியில் ஒரு நாள் வந்து நம்ம ராமானுஜர் வந்து வெளியில் போயிருக்காரு பிரவச்சனம் பண்ணுறதுக்காக. நம்ம பெரிய நம்பியும் வெளியில் போயிருக்கார் அந்த சமயத்தில். அப்போது கிணத்தடி சண்டை, ரெண்டு பேரும் ஒரே கிணறு ரெண்டு பக்கத்தில் இழுத்துக்கணும். நம்ம தஞ்சமால் தான் ரொம்ப ஆச்சாரமாச்சே, இழுக்கும்போது கொஞ்சோண்டு தண்ணி. அவள் ரொம்ப ரொம்ப நல்லவ தான், ஆனால் ரொம்ப ஆச்சாரம். அது என்ன பண்ணுறது பாவம், அவளுக்கு அப்படியே வளர்ந்துட்டா. அந்த தண்ணி இழுக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, கொஞ்சோண்டு சமையலுக்கு தீர்த்தம் படுக்கும்போது ரெண்டு பேரும் எடுக்கும்போது கொஞ்சோண்டு அந்த தோண்டியிலேருந்து இந்த அவளோட தண்ணி கொஞ்சம் தெளிம்பி தஞ்சம்மாள் குடத்தில் விழுந்துருத்து. இதுக்கு பெரிய விஷயமா? அவள் தஞ்சம்மாள் குடம் விஜயாம்பாள், அது அந்த பெரிய நம்பியோட மனைவி பேர் விஜயாம்பாள்னு பேர். இந்த விஜயாம்பாள் குடத்துலேருந்து தண்ணி இத்தினூண்டு தஞ்சம்மாள் குடத்தில் விழுந்துருத்து. அவளை தான் பிடிச்ச காட்டில் கொண்டு விட்டுட்டா. ஒன்று உங்களோட கண்ணு என்ன தலையிலையா இருக்குது, என்னோட தண்ணியே தீட்டாயிடுத்தே. பெரிய நம்பியும் பிராமணர் தான். அவர் சொல்கிறா, ஒன்றும் புரியாமல் தீட்டா அப்படின்னு கேட்டா. ஆமாம் தீட்டு தான், எங்கள் ஆசூரி ஆச்சாரத்துக்கு பேரமான குடும்பம் எப்படி, உங்கள் குடும்பம் எப்படி? ஆச்சாரியன் மனைவி நீங்கள் இருந்தால என்னை தலை மேலே உட்கார ஏறி பார்க்குறீங்களா? என்னோட அப்பா எவ்வளவு ஆச்சாரம் தெரியுமா, எப்பேற்பட்ட பிராமணர் தெரியுமா? இந்த தீட்டு நீரை நான் எப்படி உபயோகப்படுத்த முடியும்? உங்களை சொல்லி குத்தம் இல்லை, எனக்கு வாச்ச புருஷன் அப்படி. அதுக்கு தான் நல்லா மாறி உயர்ந்த குலத்தில் ஆச்சாரத்தோடு இருந்தா நான் இப்படி நன்னா இருப்பேன். எனக்கு தான் ஆச்சாரம் இல்லாத ஒரு ஆத்துக்கார் வந்துட்டாரே அப்படி இப்படின்னு கொஞ்சத்துக்கு சொல்லலை, அழுக வந்துடுத்து. அக்கம் பக்கம் வேடிக்கை ஆரம்பிச்சிட்டா. பெரிய நம்பியை வெளில போனவர் வந்துட்டார். ரெண்டு பேரும் பட்டுன்னு என்ன பண்ணுறார், சொல்லாத போகிறது தான் நல்லதுக்கு அடையாளம்னு ரெண்டு பேரும் கடன் வீட்டையே காலி பண்ணிட்டு போயிட்டா.
சொல்ல பிடிக்கல, மனசு கஷ்டமாக போச்சு இந்த பேச்சை கேட்டு. அதுக்கு தான் அறிவாழி அந்தணர் தாள் சேர்த்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது அப்படின்ற மாதிரி நல்லாத சொல்கிறதான்னு சொல்லிட்டு கட கடன்னு அவர் போயிட்டார். இவர் வரார். வந்துட்டு முதல்ல வந்த உடனே சந்தோஷமாக கேட்குறாரு. நிறைய பையனும் வந்திருக்கார் வேற, நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. என்னென்னா இந்த 6 மாதத்துக்குள்ளே பொய்காழ்வாரோட திருவரந்தாதி 100, பூதத்தாழ்வாரோட திருவந்தாதி 100, பேயாழ்வாரோட மூன்றாம் திருவந்தாதி 100, திருமிழிசை ஆழ்வாரோட நான்முக அந்தாதி 96, திருச்சந்தம் 120, நம்மாழ்வாரோட திருவிருத்தம் 100, இந்த மாதிரி திருவாய்மொழி 102, குலசேகர ஆழ்வாரோட 105, திருமங்கை ஆழ்வாரோட 1108 குருதாண்டகம் எல்லாமே கற்றுன்ட்டார். அமலனாதிபிரான் 10 திவ்ய பிரபந்தம் அத்தனையும் கரைச்சி குடிச்சிட்டார். டெய்லி கற்றுக் கொடுக்கறது தான். சரி, ஏதாவது நம்ம சுவாமிக்கு வாங்கிட்டு வரணுமேட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கார். ரொம்ப சந்தோஷமாக இப்படிலாம் சொல்லிக் கொடுத்த ஆச்சாரியனுக்கு வெத்தலை பாக்கு பழம் புதிய துணி எல்லாம் வாங்கிட்டு வராரு. ஆனால் ஆற்றுல யாரும் இல்லை. மனைவியை பார்த்து கேட்குறாரு, என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே அவ சொன்னான், உன்னை தானே கேட்குற என்ன? உடனே இதை பாருங்க, தீட்டு பார்க்குறது தப்பா தப்பு இல்லையா? தப்பு இல்லை, நான் உனக்கு கணவராக வாய்ச்சது தான் தப்பு. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டார் அவர். இல்லை, தண்ணி இருக்கும்போது பாருங்கோ கொஞ்சம் அலட்சியமாக அதுலேருந்து என்னோட தொட்டு விழுந்துருத்து, நான் தலிகைக்கு எடுத்திருந்தேன். அப்படியே பார்க்குறாரு. நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்குறாரு. அவள் சைலண்ட்டாக இருந்து, நீ சொல்லு என்ன பண்ண? நான் ஒன்றும் சொல்லலை, அவளை திருத்தினோன்னு ரெண்டு வார்த்தை பேசினேன். ராமானுஜருக்கு தெரியும், வாயை பற்றி தெரியும், ஆச்சாரம்னா இவளை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஐயோ இப்படி அபச்சாரம் பண்ணிட்டே நான் என்ன பண்ணுவேன், நான் எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டேனே எனக்கு தெரியலையே, எனக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்தாரு, அத்தனைக்கும் சொல்லி கொடுத்த என்னால்
திருக்கச்சி சுவாமியோட உத்திஷ்டத்தையும் என்னால் சாப்பிட முடியாத பண்ணிட்டேன்.
இந்த பெரிய இவரையும் அப்படி அவங்க மனைவி அவமானப்படுத்திட்டாரு. ஒருத்தன் பசின்னு கேட்டான், அவனுக்கும் சாப்பாடு போடலை. இனிமே நான் வந்து உன்கிட்ட வந்து இருக்க மாட்டேன், சேர்ந்து இருக்க மாட்டேன். பாலோட பிரிஞ்ச நெய் மறுபடியும் எப்படி ஒன்றா சேரும்? இல்லை, உன் கூட நான் இனிமேல்ட்டு ஒன்றா சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அதே தான், பழம் நழுவி பாலில் விழுந்து அது வந்து தானாக வாயில் விழுந்த மாதிரி அவரோட அப்பா வந்து, யாரோட அப்பா, தஞ்சம்மாரோட அப்பா ஒரு கடிதம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு ஒரு வேலையாள்கிட்ட. என்ன கொடுத்து அனுப்பிச்சிருக்காருன்னா, தம்பிக்கு கல்யாணம் ஆகிறது, அம்மா ஒண்டியாக கஷ்டப்படுறா, இவளும் வந்தான்னா சகோதரியும் வந்தால் அவள் அம்மாவுக்கு கூட மாட ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஆளை அனுப்புகிறாரு.
இவர் கொஞ்ச நாள் இப்படி கோவில்கிட்ட உட்காந்துட்டு மருத்தத்தோடு ஆற்றுக்கு வரும்போது ஆற்றுல செம்ம தலைக தடபுடலாம் நடந்துட்டுருக்கு. அப்போ தஞ்சம்மாளுக்கு ஒரே சந்தோஷம். வாங்க வாங்கோ, என்னம்மா ஒரே தடபுடல்? இல்லைங்க, இது பாரு, ஆள் அப்பா அமுச்சிருக்கா, அதான் நான் கிளம்புறேன், லெட்ரு பாருங்கன்னு சொல்லிட்டு லெட்ரு காமிக்கிறேன். மாப்பிள்ளைக்கு லெட்ரு எழுதியிருக்காரு அவர். அதே தான், தம்பிக்கு கல்யாணம், நீங்கள் தஞ்சமாலை வச்சு அமுச்சு வச்சிருங்கோ, அவள் ஒண்டியாக கஷ்டப்படுறா அவ அம்மான்னு. படித்த உடனே ஒரே சந்தோஷம். நன்னா சாப்பிடுங்கன்னு இவருக்கும் ஒரே சந்தோஷம். சாப்பாடெல்லாம் போட்டு அவளையும் நல்லபடியாக அமுச்சு, நீ போம்மா நான் பின்னாடி வரமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அவளை அமிச்சா போகிறோன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டு ஓடி வர
மதியாக போச்சு. சுவாமி, நான் அடித்து விரட்டக்கூடாது, மனைவி அடிக்கக்கூடாது, கடிஞ்சு சொல்லக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப பிராமணன் இதுவாக இருக்கணும் இல்லையா? ஏன்னா பொண்டாட்டி அடித்து அமிச்சிட்டான்னு பேர் வரக்கூடாது, பொண்டாட்டி திட்டு அமிச்சிட்டான்னு பேர் வரக்கூடாது. இதுக்கு ராமானுஜர் ஜாக்கிரதையாக இருந்துட்டார். வாயை திறக்கலை, இது பெருமாளே வழி விட்டுட்டார். துறவிகளில் வந்து 3 வகை உண்டு. ஆசாபாசங்களை அறவே அறுத்து ஆண்டவருடைய சேவை ஒன்றிலேயே நெஞ்சத்தை வைத்தும் துறவி ஒரு வகை. அதுக்கப்புறம் அந்த கஷாயம் ஆசிரமம் பண்ணி கொஞ்ச நாய் பிடிக்கலேன்றதுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி நிறைய இருக்குது. இல்லறத்தில் இருக்கிறவ வந்து வெறுத்து போய் போகிறது, மனைவியை பிடிக்கலன்னு இதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இவர் வந்து அப்படிலாம் இல்லை. பெருமாள் மேலே ஒரு ஆசை, இந்த ஆச்சாரத்தில் ஒரு நம்பிக்கை இல்லை. அதனால் ஏன்னா மனைவி ஒத்துழைச்சா தான் எல்லாம் பண்ண முடியும். கிளம்பி போயிட்டாரு. அதே சமயம் பெருமாள் வந்து அர்ச்சக முகைன்னு சொல்லிட்டாரு. ஓடி போய் பெருமாள் கிட்ட அழறார். பெருமாளே என்னை ஏற்றுக்கோங்க, இனிமேல்ட்டு என்னால் இருக்க முடியாது, இந்த விடுதலை ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவ ஆப்போசிட்டாக இருக்குது, நல்லவ தான் தஞ்சம்மால ஒன்றும் சொல்லக்கூடாது, மனைவி அப்படி தான் இருப்பா, ஆச்சாரமான குடும்பம் தான் அப்படி தான் இருப்பா. ராமானுஜர் எத்திராஜர் பரந்த மனசு, உலகத்துக்கே பிறந்தவர், அவரோட மனசும் சாதாரண பெண்ணும் எப்படி ஒத்து போவா? நம்ம எல்லாரும் மாதிரி தானே தஞ்சம்மாள், நம்ம எல்லாருக்கும் பிரதிநிதி தானே அவ. ஆனால் ராமானுஜர் ஆதிசேஷன் அவதாரம் இல்லையா, அவரோட எப்பேற்பட்ட வேலைக்கு வந்திருக்காரு. ஸோ அவளுக்கு ஈக்குவலாக இல்லையே தவிர அவள் எதுலையும் குறைஞ்சவா கிடையாது. பெருமாள் கிட்ட வேண்டும் போது பெருமாள் அர்ச்சக முகைன சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால், நீ வந்து தண்டமும் காஷாயமும் எடுத்துட்டு திரிதண்டத்தை எடுத்துட்டு நீ வந்து அமிர்தத்தை அனந்த சரஸுக்கு போய் பெருமாளே அர்ச்சக முகைன்னு சொல்லிட்டார். துருவனத்துக்கு பூர்ணமாக அனுமதிச்சிட்டார். அவ்வளோதான். வேள்வி மூட்டி ஆசையே இல்லாத முக்கோல் ஏந்தி அதுலேருந்து எத்திராஜர் அப்படின்ட்டு இளமையிலே துறவரம். இது அடுத்த வாரம் ரொம்ப சீரியஸாக பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்கோ. மனைவியே பிரிஞ்சிட்டாரு ராமானுஜர், மனசு கஷ்டம்தான்.
ராமானுஜர் பிற்காலத்தில் சுவாமிகளுக்கு ரொம்ப வயசாயிடுது. அப்போ பிற்காலத்தில் ஒரு கிராமத்து பக்கமாக போகும்பொழுது ஒரு குடியானவன் அவர் சுவாமியை பார்த்துட்டு, அந்த குடியானவனுக்கு எவ்வளோ பக்தி பாருங்கோ, சுவாமியை பார்த்துட்டு ஓடி வந்துட்டு, சுவாமி நீங்கள் தான் சுவாமிகளா, ராமானுஜர் சுவாமின்னா ரொம்ப பிரசித்தமாக ஆயிட்டார். அவருடைய தேஜஸ், அவருடைய மகிமைகள்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு ஆல்மோஸ்ட். அவரும் காலில் வந்து விழுந்து கூப்பிடுறாரு, உள்ளே போய் கூப்பிட்றாரு. என்ன பாருங்கள், உள்ளே கூப்பிட்டு என்ன கூப்பிட்றாரு? ஏ நாதமுனி அப்படின்னு கூப்பிட்றாரு. ஆச்சரியம், நாதமுனியா? ஏ யமுனா சிறைவா ஆள வந்தார். அந்த யமுனை துறைவர் அவர் கூப்பிட்றாரு. யமுனை துறைவா பார்க்குறாரு, யாரை கூப்பிட்றாரு? அது மட்டும் நின்னாரா? மணக்கால் நம்பி அப்படின்னு கேட்குறாரு. மணக்கால் நம்பியா? ஒரு ஒன்றும் புரியல, என்னது இது, யாரை கூப்பிட்றாரு இவர்? அது மட்டுமா, பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, மாரநேரி நம்பி, திருக்கச்சி நம்பி, வரிசையாக கூப்பிட்றாரு. 8 குழந்தைங்க காம்புடிச்சி இன்னும் அரக்காப்படி காப்படின்ற மாதிரி எல்லாம் வருதுங்கோ. அழகாக குடிமி குட்டி குட்டியாக வருதுங்கோ. ஆச்சரியமாக ஆயிடுத்து சுவாமிக்கு. இது என்னது, இந்த குழந்தை அழகாக வருது ஒன்று ஒன்று, எல்லா குழந்தை ஆம்பளை பசங்க அழகாக குட்டி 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 குட்டியாக வருது உள்ளேருந்து. அப்போ தான் முதல் முறையாக நம்ம ராமானுஜ சுவாமி கண்ணில் தண்ணி விடுறாரு. எனக்கு ஒரு வேளை எனக்கு தகுந்த மாதிரி ஒரு மனைவி அமைஞ்சிருந்தா, எனக்கும் இந்த மாதிரி புதல்கள் பிறந்தா, நானும் இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் பேரை விட்டு அமுதமாக வச்சிருப்பேனே.
சுவாமி ஃபீல் பண்ணுறத அந்த ஒரு இடம் மட்டும் நமக்கு தெரிகிறது.
எது எப்படி இருந்தாலும் ராமானுஜர் துறவரம் அங்கேன்ட்டார், அவ்வளோதான். பெருமாள் மனைவியை அவரை ஒன்றும் சொல்லக்கூடாது, எல்லாரும் நம்மள மாதிரி தான் அவளும். ஆனால் ராமானுஜர் பெரிய காரியம் சாதிக்கிறதுக்கு அவருக்கு ஒரு ஃப்ரீடம் தேவைப்படுறது அப்படிங்கிறனால தான் அவருக்கு சன்னியாசம். அடுத்த வாட்டி அவர் என்னெல்லாம் பண்ணுறான்றதை நல்லா அனுபவிக்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் நீங்கள் என்ன பண்ணணும்? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அதே மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக பண்ணணும், நிறைய பேருக்கு அனுபவிக்கணும். இப்போ ராமானுஜருக்கு பக்தி யார் யாரெல்லாம் இருக்கோ சேவை பண்ணணுமோ கண்டிப்பாக அமைச்சு சப்ஸ்கிரிப்ஷன்லாம் போட்டு நிறைய பேருக்கு பரவற மாதிரி பண்ணணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.